mithuna ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இவங்க எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும், சிறப்பாக செய்யணும்னு சொல்லக்கூடியதே மிதுன ராசிக்காரங்க தான். எதை செஞ்சாலும் பெருசாக செய்வாங்க. அந்த மாதிரி சிறப்பாக செய்யணும், எது பெஸ்ட்டோ அதை சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. உங்களுடைய பசங்க எல்லாம் நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த விதத்திலும் மதிப்பெண் குறையாது. சுப நிகழ்ச்சிகள் கல்யாணத்துக்காகவோ எதுக்கு காத்திருந்தாலும், ஒரு வீடு கட்டி பாதியில் நின்னது ஒன்று முடியிற தருவாயில் இருந்தாலும் கண்டிப்பாக முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவீங்க. சில புதுசாக வீடு சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுக்கான ஏற்படும் சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். வர்த்தகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசியாக இருந்து இல்லத்தரசிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பாங்க இல்லையா? அதனால் வீட்டில் மிதுன ராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஈஸியாக வாங்கி கொடுத்துருவாங்க. பொதுவாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவன் நல்ல கணவன் அப்படின்னு பெண்கள்கிட்ட வீட்டில் பாராட்டு வாங்கணுன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் அல்ல குருவினுடைய அருளாலும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்முடைய புத்தாண்டுகளில் முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மாத வாரியாக பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது, முதல் மாதம் சித்திரை மாதத்துடைய பலனை இன்றைக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை எனது கண்ணோட்டத்தில் நான் அறிந்த சில கடுகளவு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புதன் சம்பந்தப்பட்ட மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிறப்பான ஒரு மாதமாக அமையும். சரி, எல்லாருக்கும் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் யாரும் கஷ்டப்படுறது இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இவங்க எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும், சிறப்பாக செய்யணும்னு சொல்லக்கூடியதே மிதுன ராசிக்காரங்க தான். எதை செஞ்சாலும் பெருசாக செய்வாங்க. அந்த மாதிரி சிறப்பாக செய்யணும், எது பெஸ்ட்டோ அதை சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. இவங்க சாதாரணமாக ஒரு துணி கடைக்கு போனாலும் சரி, ஒரு எந்த லைட் கடைக்கு போனாலும் சரி, எது பெஸ்ட்டோ அதை கொடுங்கம்பாங்க. அந்த மாதிரி எதை செஞ்சாலும் பெஸ்ட்டாக செய்யணும், பெருசாக செய்யணும்னு செய்யக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கண்டிப்பாக நல்லா படிக்கக்கூடியவங்க, தொலைநோக்கு சிந்தனை உள்ளவங்க. இவங்க எல்லாமே படிப்படியாக கடந்த மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிகள் இந்த அஷ்டம் சனினால நிறையா பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பழைய பிரச்சனை எல்லாம் இப்போ தீர்வுக்கு வரும். வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாகிடும். இப்போ கண்டிப்பாக பழைய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சால்வ் ஆகி கடனெல்லாம் டியூ கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கரண்ட்டில் வந்துடுவீங்க கண்டிப்பாக.
அதே மாதிரி பொதுவாகவே நீங்கள் நல்ல பேச்சாற்றல் திறந்தவங்க தான். அந்த மாதிரி புதுசாக சொத்துக்கள் வாங்குறதோ, பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்குறதோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். இல்லைன்னா ஊரில் கிராமத்தில் ஒரு சொத்து இருக்குது, அதை விற்றுட்டு இங்கே டவுனுக்கு வாங்குறது, அந்த மாதிரி கிராமங்கள்லேருந்து டவுனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, சொத்துக்களை ஒன்று விற்று இன்னும் வாங்க வேண்டிய அமைப்பு, நமக்கு தேவையில்லாத இடத்துல இருக்குது, நம்ம இருக்கிறது இங்கே ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சிந்தனை நோக்கம் உள்ளவங்க வாங்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். பழைய கேஸ்கள்லாம் வழக்குகள்லாம் வெற்றி உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். அதே மாதிரி கடனெல்லாம் வந்து டியூ கட்ட முடியாமல் இருந்தது, கடன் நியூ இப்போ கரண்ட்டில் வந்துடுவீங்க. உங்களுடைய பசங்கெல்லாம் நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த விதத்திலும் மதிப்பெண் குறையாது. சுப நிகழ்ச்சிகள் கல்யாணத்துக்காகவோ எதுக்கு காத்திருந்தாலும், ஒரு வீடு கட்டி பாதியில் நின்னது ஒன்று முடியிற தருவாயில் இருந்தாலும் கண்டிப்பாக முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவீங்க. சில புதுசாக சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுக்கான ஏற்படும் சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. மன சஞ்சலங்கள்லாம் போயிடுச்சு. உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். உங்களுக்கு உறவினர்களால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. குறிப்பாக உங்களுடைய நண்பர்களும் நீங்கள் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த மாதத்தினுடைய பின்பகுதியில் எல்லாமே சரியாயிடும். பொதுவாக படிப்படியாக இந்த மாதங்களில் வரும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த சித்திரை மாதம் ஏற்றமான மாதமாகவும் ஏற்றமான ஆண்டாகவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதை நடைமுறையில் நீங்கள் பார்ப்பீங்க. கிராஜுவலாக 8ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக குறைஞ்சி அதிகமாகி நல்ல மாற்றத்தை கொடுத்து மாதத்தினுடைய பின்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கல்யாணத்துக்கு காத்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். படிப்பு உங்களுக்கு நல்ல மார்க் எதிர்பார்க்க முடியும். அதிக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும். இத்தனை நாளாக ஒரு அங்கீகாரமே, நான் இத்தனை வருஷமாக இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு எந்த விதமான அங்கீகாரம் இல்லைங்கிறது இல்லாமல் அவங்கள என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த அங்கீகாரம் கிடைக்கும். வர்த்தகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசியாக இருந்து இல்லத்தரசிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பாங்க இல்லையா? அதனால் வீட்டில் மிதுன ராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஈஸியாக வாங்கி கொடுத்துருவாங்க. பொதுவாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவன் நல்ல கணவன் அப்படின்னு பெண்கள்கிட்ட வீட்டில் பாராட்டு வாங்கணுன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஜுவல், வீடு, ட்ரெஸ்ஸு, இது மூணும் அவங்க கேட்டதை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் நல்ல கணவர்னு சொல்லுவாங்க. பொதுவாக பெண்கள் எதிர்பார்க்குறது மூணு தான் கணவர்கிட்டேருந்து. இவர் தான் நல்ல கணவர்னு சொல்லுவாங்க அப்படின்னா வீடு கேட்பாங்க, ட்ரெஸ்ஸு கேட்பாங்க, நகை கேட்பாங்க. இந்த பெண்களுக்கு இந்த 3 தான் அதிகமான ஃபோக்கஸ். நீங்கள் 100 கோடி ரூபாய்க்கு நான் கம்பெனி கட்டினேன்னு சொன்னால் கூட அது அவங்கள நமக்கு என்ன அதனால் லாபம், நமக்கு அது எந்த விதமான சந்தோஷமும் பெருசாக இருக்காது. இந்த 3த்தையும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னாலே நீங்கள் தான் நல்ல கணவர்னு சொல்லுவாங்க. அதை செய்யக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. மனைவிங்களுக்கு கரெக்டாக செஞ்சுருவீங்க. அதனால் வீடு திருப்தியாக இருக்கும். வீடு திருப்தியாக இருந்ததுனாலே உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். இது ரெண்டும் மாறி மாறி ஒன்றோட ஒன்று செயின் தொடர மாதிரி இருக்கிறது தான். வீடு தொழில் நல்லா இருந்ததுனாலே வீடு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் கடந்த மாதங்களில் கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பட்ட வேதனைகளும் கஷ்டங்களுக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சு வெளிச்சம் தெரிகிறதுனால சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு முறை திருப்பதி போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு இந்த மாதத்தில். அதனால் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, தேவையான பொருள் இல்லத்தரசிகள் வந்துடும், வர்த்தகத்தில் பாதிப்பு இருக்காது, வெளிநாடுகள்லேருந்து ஆர்டருக்கு காத்துட்ருப்பாங்க, புதுசாக சொத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், பழைய சொத்துக்களை விற்று தேவையில்லாத சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால் இதெல்லாம் வாய்ப்பு கூடி வரும். கல்யாணத்துக்கு காத்துட்ருக்கவங்களோ, கிரகப்பிரவேசத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய பில்டிங்கோ, இது எல்லாம் சுபகாரியங்கள், மங்கள இசை வீட்டில் ஒலிக்கும். பீஸ்ஃபுல்லாக இருக்கும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இந்த சித்திரை மாதம் கடந்த புது வருஷமும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. சுபம்.